நாம் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்து கொண்டுள்ளோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க போகும் பதிவு ஆடி மாதத்தில் என்ன செய்தால் அம்பாள் வீட்டிற்கு வருவாள். புதியதாக நம் சேனலை பார்க்க வரும் நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதத்தில் அனைத்து சக்தியின் அம்சமாக விளங்குவதால் இந்த மாதத்தில் பெண் தெய்வ வழிபாடு சிறப்புக்குரியதாக சொல்லப்படுகிறது. அதிலும் பெண்கள் விரதம் இருந்து வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாக ஆடி மாதம் சொல்லப்படுகிறது. ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடு செய்கிறோம். ஆனால் அம்மனை வீட்டிற்கு அழைக்கிறோமா என்றால் பலரும் அதை செய்வது கிடையாது. எப்படி கூப்பிட்டால் என்ன செய்தால் அம்பாள் நம்முடைய வீட்டிற்கு வருவாள் என்பதை தெரிந்து கொண்டு அதன்படி அம்மனை வீட்டிற்கு அழைத்து வழிபடலாம். ஆடி மாதம் அம்மனை வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என ஆன்மீக பெரியவர்கள், ஜோதிடர்கள், சாஸ்திரங்கள் சொல்கின்றனர். அம்பாளை வீட்டிற்கு அழைக்க வேண்டும் என்றால் எப்படி அழைக்க வேண்டும்? எந்த அம்பாளை அழைக்க வேண்டும்? அப்படியே அழைத்தாலும் அம்பாள் நம்முடைய வீட்டிற்கு வருகிறாள் என்பதை எப்படி தெரிந்து கொள்வது என்ற கேள்வி பலரின் மனதிலும் தோன்றும். அம்பாள் வீட்டிற்கு வர வேண்டும் என்று சொன்னாலே பலருக்கும் பிடித்த அம்பாள் வடிவம் மகாலட்சுமி தான். மகாலட்சுமி வீட்டிற்கு வந்தால் பணம் வரும் என்றுதான் பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மகாலட்சுமி ஒரு வீட்டிற்குள் வந்துவிட்டால் அந்த வீட்டில் அனைத்து விதமான செல்வங்களும் வந்துவிடும். மகாலட்சுமியின் அம்சம் எந்த ஒரு வீட்டில் உள்ளதோ அந்த வீட்டில் நோய், பிரச்சனை என்று எதுவும் நெருங்காது. அதோடு வீடே தெய்வீமா தெய்வீகமாக மாறிவிடும். அம்மனை வீட்டிற்கு அழைக்கும் முறையை தற்போது பார்க்கலாம். அப்படி மகாலட்சுமியோ நம்முடைய இஷ்ட தெய்வமோ அல்லது குல தெய்வமோ வீட்டிற்கு வர வேண்டும் என்றால் முதலில் அந்த தெய்வத்தை கூப்பிட வேண்டும். மனதார வாய்விட்டு சத்தமாக கூப்பிட்டால் மட்டுமே அம்பாள் வீடு தேடி வருவாள். அதற்கு தினமும் வீட்டில் விளக்கேற்றி அம்பாளுக்குரிய மந்திரங்களை வாய்விட்டு சத்தமாக சொல்ல வேண்டும். மந்திரங்கள் ஏதும் சொல்ல வராது என்பவர்கள் எளிமையாக ஓம் ஸ்ரீனியே நமக என்ற மந்திரத்தை சொல்லலாம். அதுவும் முடியாதவர்கள் மகாலட்சுமிக்குரிய நூற்றி எட்டு போற்றி அஷ்டோத்திரங்களை சொல்ல வேண்டும். எத்தனை முறை சொல்ல வேண்டும் என்பதை பார்க்கலாம். அஷ்டோத்திரத்தை பார்த்தும் படிக்கலாம். அதுவும் முடியாதவர்கள் உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமியின் பெயர்களை சொல்லி போற்றி என சத்தமாக சொல்ல வேண்டும். நூற்றி எட்டு பெயர்களையும் சொல்ல முடியாதவர்கள் வெறும் பதினோரு போற்றி நாமங்களை சொன்னால் கூட போதும். அதையும் அதிகாலை நாலு மணிக்கு எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி வைத்து சொல்வது மிகவும் சிறப்பு. இவ்வாறு எவர் ஒருவர் தன்னுடைய நாமங்களை சொல்லி அழைக்கிறார்களோ அவர்களின் வீட்டிற்கு நிச்சயம் அம்பாள் வருவாள். யார் சொன்னால் சிறப்பு என்பதை பற்றி பார்க்கலாம். வீட்டிற்கு வருவதுடன் உங்களின் வீட்டில் நிரந்தரமாக இருந்து அருளை வழங்கிக் கொண்டே இருப்பாள். அம்பாள் மட்டுமின்றி எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் அந்த தெய்வத்தின் நாமத்தை சொல்லி அழைக்கலாம். அதிலும் அம்பிகைக்குரிய ஆடி மாதத்தில் போற்றி துதிகளை படிப்பது மிகவும் சிறப்பு. அம்பாள் வந்த பிறகு உங்கள் வீட்டில் நன்மைகள் பல நடப்பதையும் தெய்வீக மனம் தெய்வீக தன்மை உங்கள் வீட்டில் நிறைவதையும் உணர முடியும். வீட்டில் உள்ள பெண்கள் இந்த நாமங்களை சொல்வது குடும்பத்தில் உள்ள அனைவரையும் சுபிக்ஷம் அடைய வைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். வேறு பதிவுகள் ஏதாவது உங்களுக்கு வேண்டுமென்றால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.
Open.